ஆன்றோர் அவைக்கு வணக்கங்கள். இந்த நூல் கிட்டத்தட்ட என்னுடைய பத்து ஆண்டுகால கனவு. ஈழத்தினுடைய கடைசி கட்ட போர் நடைபெற்ற போது நான் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மாணவியாக இருந்தேன். என்னுடைய ஆய்வும் ஈழத்தமிழர்கள் குறித்ததாகவே இருந்தது. எத்தனையோ தலைப்புகள் ஆய்வு செய்ய இருக்கும் பொழுது ஏன் இப்படி ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு சிரமப்படுகிறாய் என்று என்னிடம் பலரும் கேட்டார்கள். ஏதாவது ஒரு சுலபமான தலைப்பை எடுத்து அதை முடிச்சுட்டு போயிடலாம் தானே, எதுக்கு இவ்வளவு சிரமப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. புலம்பெயர்வு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும், ஈழம்னு ஒரு வார்த்தை எங்கேயாவது கேட்டா போதும், அது தொடர்பா தேட ஆரம்பிச்சிடுவேன். கிட்டத்தட்ட நான் வாங்கின வந்துட்டு என்னுடைய ஃபெல்லோஷிப் எல்லாமே இது குறித்த தேடலுக்காகவே வந்து என்னுடைய பணத்தை எல்லாமே நான் செலவழிச்சேன். நான் எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆய்வை ஆஹ் தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் அப்படின்னா, ஜீ தமிழ்ல ஒரு விளம்பரம் வரும், ரத்தத்தில் கலந்தது சினிமா அப்படிங்கிற மாதிரி. இது ரத்தத்துல கலந்த உணர்வு, இதை எடுக்க முடியாது. இது அது நானே நினைக்காட்டாலும் நிறைய நேரங்கள்ல திட்டமிட்டு இப்படி இருக்கணும், இதை பேசணும், இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கிறது கிடையாது. அது இயல்பாவே இருக்கு, அது ரத்தத்திலேயே அமைஞ்சிருக்கு. அது எங்களுடைய குடும்ப பின்னணி, அதை தான் நான் முக்கியமா இங்க பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இடதுசாரி சிந்தனையுடைய அஹ் குடும்ப பின்னணி தான் இந்த மாதிரியான ஒரு நூலை எழுதுவதற்கு முக்கிய ஒரு காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். என்னுடைய தந்தையார் தோழர் செந்தாரகை அவர்கள் ஒரு கம்யூனிச புரட்சியாளர். எங்களுடைய பெற்றோர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். அந்த பின்னணியில்தான் எங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையும் அமைக்கப்பட்டிருந்தது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து தோழர்களாவது எங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அரசியல் பத்தி பேசுவாங்க, சமூகம் பத்தி பேசுவாங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆஹ் சமூக அவலநிலை பத்தி பேசுவாங்க. அதை பற்றி ஒரு கலந்துரையாடல் தொடர்ச்சியா நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அதுல நாங்க போய் உட்காரல அப்படின்னாலும் கூட அது எங்களுடைய காதுல அதை விழுந்துகிட்டே இருக்கும். அந்த சூழல் எல்லாம் தான் இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளை எங்களுக்குள் இயல்பாகவே உருவாவதற்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இன்னைக்கு வரைக்கும் எங்க கிட்ட இருக்கக்கூடிய என்னுடைய தங்கை வந்து அவருமே ஒரு நல்ல நிலையில தான் இருக்காரு, இருக்காங்க, சப் ரெஜிஸ்டரா இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கிட்ட அந்த கையூட்டு வாங்கக்கூடிய அந்த ஒரு இது இல்லை. அதுக்கு காரணம் அப்பா கிட்ட இருந்து வந்ததுதான். நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், எது ஒண்ணுத்துக்கும் சமரசம் பண்ணிட்டு போகக்கூடாது. மனசுல நினைச்சத எங்க தவறு நடந்தாலும் எங்க அநியாயம் நடந்தாலும் அதை நீ கேட்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலை இருக்கு இல்லையா, அது எங்க கிட்ட எங்க என்னுடைய தந்தையார் கிட்ட இருந்து வந்தது. எங்களோட தொடர்ச்சியாக இருந்த செயல்பட்ட அந்த பெரியாரிய கம்யூனிச சிந்தனையுடைய தோழர்கள் கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தான் இது.
ஆய்வு மாணிய ஆய்வு மாணவியாக இருந்த காலகட்டத்தில் ஆஹ் கிட்டத்தட்ட ஈழ போராட்டம் வந்து உச்சநிலையை அடைந்த அடைந்திருந்தது. அப்பெல்லாம் ரொம்ப ஒரு ஆஹ் என்னன்னா ஒவ்வொரு நாளும் ஈழ போராட்டம் குறித்த செய்திகளை படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அது குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மாணவியாக இருந்த ஒரு காரணத்தினால் ஈழப்போர்ல குழந்தைகளும் பெண்களும் கர்ப்பிணி பெண்களும் இப்படி ஈழ மக்கள் கொத்து கொத்தாக ஈவு இரக்கமின்றி கொல்லப்பட்ட போது பல இரவுகள் தூங்க முடியாமல் நான் தவித்திருக்கிறேன். அவர்களுக்கு நம்மால் எதுவுமே செய்ய முடியவில்லையே என்கிற ஆதங்கம் என்னுள் எப்பவுமே இருந்தது உண்டு. நம்மால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கையறு நிலை அஹ் எனக்குள்ள தொடர்ச்சியா இருந்துட்டு இருந்தது. அஹ் அந்த காலகட்டத்துல பல்கலைக்கழக மாணவியாக இருந்தபோது ஈழ போராட்டத்திற்காக மாணவர்களை திரட்டி நாங்கள் போராட்டங்களை எல்லாம் கூட முன்னெடுத்தோம். அஹ் இன்றைக்கு பல நேரங்களில் சோர்ந்து போகும்போது, அஹ் மனமுடைந்து போகும்போது அந்த நிகழ்வுகளைத்தான் நான் நினைத்து பார்ப்பேன். அஹ் நம்மால அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட சாத்தியமாயிருக்கு. நம்ம யாரு, நம்ம எந்த மாதிரியான பொண்ணு, நம்ம உடைஞ்சு போகக்கூடாது, இதெல்லாம் நம்ம நம்மால கடந்து போகக்கூடிய விஷயங்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான மன வலிமையை கொடுத்த ஆஹ் போராட்ட நிகழ்வுகள் அவையெல்லாம். நம்மளுடைய தமிழ் சமூகமே போரை கொண்டாடிய ஒரு சமூகமாகத்தான் இருக்கிறது. காதலும் வீரமும் தமிழருடைய இரண்டு கண்கள் அப்படின்னு தான் நமக்கு ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. போர் வந்து ஒரு வீரம், அதை நாம கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு வீரயுக சமூக அமைப்பாதான் நம்மளுடைய சமூக அமைப்பு என்பது இருந்திருக்கு. ஆதிகாலம் தொட்டு இன்னைக்கு வரையிலும் நடத்தப்படக்கூடிய போர், மண்ணை மீட்பதற்கான போர், பெண்ணை ஆஹ் நாட்டை மீட்பதற்கான போர், பெண்ணுக்கான போர், இப்படின்னு பல பேர்கள்ல நடத்தப்படும் போர் அப்படின்னு பல காரணங்கள் சொன்னாலும் கூட போரினுடைய விளைபொருள் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா மனித குலத்தினுடைய ஒட்டுமொத்த அழிவுதான் போரினுடைய விளைபொருளா இருந்தது. இது யாருக்கான போர் அப்படின்னா இது மக்களுக்கான போரா? என்னவோ காரணம் சொல்றாங்க, இது இந்த இந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக போர் நடத்துறோம், இந்த மக்களுக்காக இந்த போர் நட நடத்துறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இது யாருக்கான போர் அப்படி இருக்குன்னா மக்களுக்கான போரா இது நிச்சயமா இல்ல. ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய சிலருடைய நன்மைக்காக மட்டுமே இந்த போர் நடத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம கிட்டத்தட்ட சங்ககால இலக்கியங்கள்ல இருந்து ஆஹ் பாரத போர்ல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம அதை தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆஹ் போர் சார்ந்த மரபுல இருந்து நம்ம வந்தாலும் கூட அந்த சங்ககால இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த போர் மரபு, ஆஹ் போர் தர்மம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஆஹ் சங்க இலக்கியங்கள் சொல்லுது இல்லையா, அதாவது நாகரிக வளர்ச்சி அவ்வளவாக எட்டாத ஒரு காலகட்டத்துல யானைப்படை யானைப்படையோடு மோத வேண்டும், ஆஹ் குதிரைப்படை குதிரைப்படையோடு மோத வேண்டும், ஆஹ் குழந்தைகளையும் பெண்களையும் நோயாளிகளையும் ஆஹ் வயதானவர்களையும் போர் நடக்கும் போது ஒரு அறிவிப்பை கொடுக்கணும், இவர்களை எல்லாம் வெளியேற்றி விட்டுதான் போரை தொடங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு போர் தர்மம் இருந்திருக்கு. போரே அதர்மமானது. ஆனாலும் கூட அதிலும் கூட போருக்கான சில விதிமுறைகள் அந்த நாகரிகம் வளராத காலகட்டத்தில் கூட பின்பற்றப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நாகரிகம் வளர்ந்த காலகட்டத்துல இருக்கிறோம், ஆஹ் அறிவியல் வளர்ச்சி மிகுந்த காலகட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்பாட்டிலும் அறிவியலிலும் நாகரிகத்திலும் நாம் முன்னேறி விட்டோம் என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய போர்ல பெரும்பாலும் பாதிப்புக்குள்ளாவது பெண்களும் குழந்தைகளும் தான். போர் விமானங்கள் எல்லாம் எதன் மீது, போர் குண்டுகள் எதன் மீது வீசப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா பள்ளிக்கூடங்கள் மீதும் கல்வி நிலையங்கள் மீதும் தேவாலயங்கள் மீதும் தான் குறிவைக்கப்பட்டு வீசப்படுகிறது. அதை அடித்தொழிப்பதுதான் மிக முக்கியமான ஒரு ஒரு குறைந்தபட்ச ஒரு மனிதநேயமற்ற போர் தர்மம் சிறிதுமற்ற ஒரு செயலை தான் இன்றைக்கு நாம் செய்து போரை போர் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காசாவில் நடைபெறக்கூடிய யுத்தம் முதற்கொண்டு அங்கே கேள்விக்குள்ளாக்கப்படக்கூடிய குழந்தைகளினுடைய அலறல் சத்தம், இன்னைக்கு அந்த குழந்தைகளை எல்லாம் நம்ம தொலைக்காட்சியில பார்க்கும்போது ஈழப்போர் தான் நினைவுக்கு வருது. அஹ் ஈழத்துல நடந்த போரா இருந்தாலும் சரி, இஸ்ரேல்ல நடக்கிற போரா இருந்தாலும் சரி, எங்க நடக்கிற போரா இருந்தாலும் ஆக்கிரமிப்புகள் எல்லாமே ஒன்னாதான் இருக்கு. அதுல பெரிய அளவுல எந்த ஒரு வேறுபாடுமே இருக்கிறதா எனக்கு தெரியல. அப்ப நாம எந்த மாதிரியான ஒரு உலகத்துல அறிவியல் வளர்ச்சி அடைந்த ஒரு சமூகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம எந்த மாதிரியான ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நம்மளுடைய நம்ம கிட்ட வைக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, பொருளியல் வல்லுநர்கள் ஒரு போர் விமானம் செய்யக்கூடிய பணத்துல கிட்டத்தட்ட பத்து மருவ மருத்துவமனைகளை, தரமான மருத்துவமனைகளை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கும் சொல்றாங்க, ஈழத்துல இலங்கையில போர் வந்து பத்து வருடங்கள் போர் நடந்து பத்து வருடங்கள் ஆன பின்பும் கூட இன்றைக்கும் பொருளாதார நிலையை சீர் செய்ய முடியவில்லை அப்படிங்கிற மாதிரியான பொருளாதார சீரழிவு குறித்து இன்னைக்கும் வந்துட்டு அது மோசமா வந்து பொருளாதாரத்துல சீரழிந்த நிலையில தான் இருக்கு. அதை மீட்டு கட்டமைப்பது என்பது இயலாத ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம சும்மா தானே இருக்கோம். ஏன்னா இது யாருக்கோ நடக்குது, இது எங்கேயோ நடக்குது, நாம நல்லா இருக்கிறோம், இது நமக்கு நடக்கல, இது யாருக்கோ நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்றோம்னா இதையெல்லாம் நம்ம சுலபமா கடந்து வந்துட்டு இருக்கோம். அது நமக்கு இல்ல, நாம நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு, அந்த சுயநல உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் இன்னைக்கு நம்ம கிட்ட பெரும்பாலான மக்களுக்கு இருக்கு. அப்ப இந்த உணர்வு நமக்கு எங்க இருந்து வருது? அப்ப இந்த போராட்ட உணர்வை மழுங்கடிக்கக்கூடிய இந்த சுயநல உணர்வை அதிகப்படுத்தக்கூடிய கல்வி சூழலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக அமைப்பும் நம்ம எப்படி ஆஹ் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அவலத்தை நமக்கு காட்டுது. அப்ப ஆஹ் மனித நேயத்தை போதிக்காத வெறும் சுயநலத்தை மட்டுமே கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி சூழல்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு எழும்புது. அப்ப மாணவர்களுக்கு நம்ம கல்வி கற்றுக் கற்றுக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்களா மட்டும் இல்லாம சமூகத்தையும் போதிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான சமூக கடமை நம்ம முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானு ரொம்ப நம்புறேன். அது ஒரு ஆசிரியருடைய மிக முக்கியமான ஒரு தேவையாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் கல்வி படு கற்றலின் மூலமாக, கற்றுக் கொடுத்தலின் மூலமாகத்தான் சமூகத்தில் நிறைய மாற்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கம்யூனிஸ்டுகள் ஆஹ் ஊர் ஊராக போய் என்ன செய்தாங்க? அவங்க சமூக மாற்றத்தை எப்படி உருவாக்குனாங்க? எப்படி சொல்லி கொடுத்தாங்க? நீ வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்க, இங்க பெண்கள் இப்படி இருக்காங்க, உயர் சாதிக்காரன் உன்னை இப்படி நடத்துறான் அப்படிங்கறத அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறாங்க. அவங்களுக்கு கல்வியும் சொல்லி கொடுக்கறாங்க. அப்ப கற்றுக் கொடுத்தலின் மூலமாகத்தான் இன்றைக்கு பெரியாரிய சிந்தனையாக இருந்தாலும் எந்த சிந்தனையாக இருந்தாலும் கற்றுக் கொடுத்தலின் மூலமாகத்தான் அது சாத்தியமாகி இருக்கு. ஒரு ஆசிரியர் நினைத்தா எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தையும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா நாம இருக்கு. அப்ப நம்ம குழந்தைகளுக்கு நாம எதை கொடுக்க போறோம் அப்படிங்கிறது தான். எப்படி நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னா, நாம தான் முதன்மையானவங்களா இருக்கிறோம். அடுத்ததுதான் கல்வி நிலையம், வெளியில சமூகம். அப்ப குடும்பத்துல இருந்துதான் இந்த சமூக உணர்வை, இந்த மனித நேயத்தை, இந்த அன்புணர்வை நாம விதைக்க முடியும். அப்ப குழந்தைகளுக்கு அன்புணர்வை விதைங்க. மத்தவங்களுக்கு ஆஹ் மத்தவங்களை மதிக்கணும், மத்த உயிரை மதிக்கணும், மத்தவங்களை நேசிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் கற்றுக் கொடுக்க முடியும். அந்த சுயநலம் இல்லாத பண்பை பெற்றோர்கள் தான் கற்றுக் கற்றுக் கொடுக்க முடியும். முக்கியமா நான் குறிப்பிட்டு சொல்றதுன்னா அது பெண்களால முடியும்னு நான் நம்புறேன். நான் தாய்ப்பாலோட சேர்த்து அன்புணர்வையும் ஊட்டுங்க, அப்ப போர் தானா ஒழியும். எங்கேயுமே வந்து தானா ஒருத்தன் உருவாக்கப்படுறது இல்லை, இந்த சமூகம் தான் உருவாக்குது. அப்ப ஒருத்தவனை நம்ம குற்றவாளி ஆக்கிட்டு நம்ம வந்து சொகுசா இருந்துக்க முடியாது. அவன் குற்றவாளியாக்கப்பட்டதுக்கான சமூக காரணிகள் நம்ம எல்லாருமே சேர்ந்துதான் அதுக்கு முன்னாடி அந்த குற்றவாளி அப்படிங்கிறதுக்கான ஒரு இதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கு. அப்ப ஆஹ் இந்த இந்த மாதிரி இந்த மனநிலையில் ஆஹ் உருவாக்கப்பட்டதுதான் இந்த நூல். கிட்டத்தட்ட இது நானூற்றி ஐம்பது பக்கங்கள் எழுதப்பட்ட என்னுடைய ஆய்வு நூல். அதுல என்னன்னா, அப்போ ஒரு ரொம்ப ஆர்வ கோளாறுல இருப்போம் இல்லைங்களா, அந்த வயசுல எல்லாத்தையும் சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துல எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை சொல்லிடணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஆய்வு நெ ஆய்வு நெறிமுறையை பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு நூல். அதை அப்படியே கொடுத்தா எத்தனை பேர் படிப்பாங்க? எப்படி நான் அறிவாளியா இருக்கிறேன், நான் அதை ஆய்வு செய்தேன் அப்படிங்கிறது சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. அறிவும் ஜனநாயகப்படுத்த படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான கருத்து. இன்னைக்கு புக் ஃபேர்ல போனோம்னா கூட தோழர் சொன்னாரு, புராண கதைகள் அந்த மாதிரிதான் வாங்கி படிக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி கூட புக் ஃபேர்ல போய் பார்த்தோம்னா படிக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா ஒண்ணு புக் ஃபேருக்கு வரவங்கள நிறைய பேர் நான் மேல்தட்டு வர்க்கமா இருக்கும், இல்ல நடுத்தட்டு வர்க்கமா இருக்கும். ஆஹ் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு புத்தகத்தை நல்ல புத்தகம்னு பேர் வாங்கிடுச்சு, அதனால என்னால வாங்கி படிக்கவே முடியல. ஏன்னா ஒரு பேராசிரியரா இருக்கிற ஒரு நல்ல சம்பளம் நான் வாங்குறேன், நானே அதை வாங்கி படிக்கிறதுக்கு ரொம்ப நாளா நான் யோசிச்சு யோசிச்சு அதை தள்ளி போட்டுட்டு இருந்தேன். அப்ப அப்ப நம்ம எதுக்காக ஒரு நூலை எழுதுறோம், யாருக்காக ஒரு படைப்பை கொடுக்கிறோம்? இந்த சமுதாயத்துக்கு தானே கொடுக்கிறோம். அப்ப அறிவு வந்து யாருக்கு போய் சேரணும்? அப்ப அறிவை ஜனநாயகப்படுத்தணும், அறிவு எல்லாருக்கும் போய் சேரணும், அது எல்லாரும் வரணும். எல்லாரும் சாதாரண சாமானியப்பட்ட மனிதன் கூட ஒரு புத்தகத்தை நினைச்சா வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக்கப்பட வேண்டும். அந்த மாதிரியான நிலையை எனக்கு தெரிந்து bharathi puthakalayam, ஆஹ் என்சிபிஹெச் போன்ற புத்தக நிலையங்கள் அதை அந்த சமூக பணியை ஓரளவுக்கு நிறைவாவே செய்துட்டு இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் நானு. ஏன்னா ஒரு சில பதிப்பகங்கள்ல போய் புத்தகங்களே வாங்க முடியாது, ஏகப்பட்ட விலை இருக்கும், படிக்கணும்னு ஆசையா இருக்கும், ஆனா வாங்க முடியாது, அப்படிப்பட்ட விலையில இருக்கும். ஆனா இவர்கள் அந்த கம்யூனிச இதுக்கு அடிப்படையா இருக்கிறது கம்யூனிச கொள்கை தான், அறிவை ஜனநாயகப்படுத்தணும் அப்படிங்கிற கொள்கை தான். புத்தகங்கள் எல்லாம் கூட தரமான புத்தகங்களா தான் இருக்கு. ஆனா எளிமைப்படுத்தி ஆஹ் எளிமைப்படுத்தி அதே நேரத்துல ஆஹ் மலிவு விலையில கொடுக்கறத பார்க்க முடியுது. அடுத்தது என்னுடைய இரண்டாவது நூல் வலியின் மொழிபெயர்ப்புகள் அப்படிங்கிற நூல். இந்த நூல்ல இருக்கக்கூடிய கட்டுரைகள் எல்லாமே பெரும்பாலும் இந்த கொரோனா காலகட்ட ஊரடங்கின் போது எழுதப்பட்ட கட்டுரைகள். அவையெல்லாம் அந்த அதே மாதிரி வாருங்கள் படிப்போம் அப்படிங்கிற ஒரு இலக்கிய குழுவுல இருந்த அந்த இலக்கிய குழுவுல இருக்கும் பொழுது ஆஹ் நூலை அறிமுக நூல் மதிப்புரை செய்வ அதை உடனே உடனே கட்டுரையாக்கி ஆஹ் ஆக்குற ஒரு ஒரு எனக்கு அப்படி ஒரு ஆர்வம் இருந்தது. அத உடனே என்ன பண்ணுவேன்னா, இப்ப bharathi புத்தகாலயத்தினுடைய அவங்களுடைய இதழா இருக்கக்கூடிய புத்தகம் பேசுது இதழில் தொடர்ச்சியா எழுதியிருக்கிறேன். அதே மாதிரி காக்கை சிறகினில எழுதியிருக்க, சிற்றேடுல எழுதியிருக்க, வையம்ல எழுதியிருக்க, இப்படி தொடர்ச்சியாக வெளிவந்த கட்டுரைகளினுடைய தொகுப்பு தான் இது எல்லாமே. இந்த கட்டுரைகள் எல்லாமே சமூகத்தினுடைய அவலங்களை அவலங்களை சமூகத்தினுடைய வழியை பேசக்கூடியது. ஆஹ் தோழரை வந்துட்டு எப்படி இப்படி தேடி பிடிச்சி படிப்பாங்களா அப்படின்னா, உண்மையிலே வந்து இதுல அந்த உஷ்ணராசி அப்படின்ற ஒரு நூல் ஒண்ணு வரும், நாவல். அந்த உஷ்ணராசி நாவலை படிக்கிறதுக்கு மட்டுமே நான் வந்து மூணு மாசம் எடுத்துக்கிட்டேன்.
உஷ்ணராசி நாவலை படிப்பதற்காக மட்டுமே மூணு மாசம் எடுத்துக்கிட்ட ஒரு நாவலையோ ஒரு கவிதையோ ஒரு நூலையோ பேசணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அது தொடர்பாவே யோசிச்சுட்டு இருப்பேன். கிட்டத்தட்ட அதை பத்தி பேச போற, ரிவ்யூ பண்ண போற, எழுத போறேன்னா சமைக்கும் பொழுது, நிற்கும் பொழுது அதை பத்தியே யோசிச்சுட்டே நடப்பேன். அதை பத்தி அதை பத்தியே சிந்தனையாவே இருப்பேன் நான். அந்த ஒரு அதுக்காக உழைக்கணும், அதுக்காக மெனக்கிடணும், அதை சிறப்பா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இந்த நேரத்துல முக்கியமா என்னுடைய தந்தையை நான் நினைவு கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நான் இங்க வந்து பேசுறேன், இல்ல இந்த ஒரு நிலையில நான் இருக்கிறேன்னா அதுக்கு என்னுடைய தந்தையார் தான் காரணம். எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கூட சுயமரியாதை உணர்வோடு, போராட்ட உணர்வோடு, தன்னம்பிக்கை உணர்வோடு எங்களை வளர்த்தெடுத்த எங்களுடைய தந்தையார். பாரதியினுடைய மனைவி செல்லம்மாள் பாரதி ஆஹ் ஒரு வானொலி பேச்சின் போது சொல்லியிருப்பார், ஒரு கவிஞனுக்கு மனைவியா இருக்கிறது எவ்வளவு பெரிய துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் இறந்த பிறகு பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கம்யூனிஸ்டுக்கு மனைவியா இருக்கிறது எவ்வளவு ஒரு சவாலான விஷயம். ஒரு கம்யூனிஸ்டா வாழறதுன்றதே சவாலான விஷயம். ஒரு கம்யூனிஸ்டுக்கு மனைவியா இருக்கிறதுன்றது எவ்வளவு துன்பமான சவாலான விஷயம். அதுவும் வறுமையில போராடி வாழறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் இங்க நான் சொல்லணும் நான். அப்ப பெண் பிள்ளைகள் தானே அப்படின்னு நினைக்காம அப்பா எப்பயுமே சொல்லுவாரு, கல்விக்காக ஆஹ் அவர் அவர் பட்ட சிரமங்களை எல்லாம் எங்களால சொல்லவே முடியாது. அவ்வளவு சிரமப்பட்டிருக்காரு எங்க ரெண்டு பேருக்கும் கல்வி கொடுக்கறதுக்கு அப்பா. அப்பா மட்டும் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நிறைய தோழர்கள் எங்களுக்கு உதவி செய்திருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணும், தோழர் இவ்வளவு சிரமப்படுறாரு அப்படிங்கிறதுக்காக நிறைய தோழர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்துதான் நாங்க இந்த நிலைமைக்கு நாங்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு நானும் சரி, என்னுடைய தங்கையும் சரி, எங்களுடைய சொந்த உழைப்புல நேர்மையான முறையில பணிக்கு வந்து நாங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறோம். அதுக்குன்னா அப்படின்னா அதுக்கு என்னுடைய அப்பா தான் முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறாரு. இன்னைக்கு நாங்க அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கு பின்னாலும் ஒரு சின்ன சந்தோஷமா இருந்தா கூட அதுக்கு பின்னாடி அப்பா தான் இருக்காரு. அப்பா இல்லாம அந்த பெருமை வேற யாருக்கும் போய் சேராது. அது அப்பாவுக்கு மட்டும்தான் போய் சேரும். அப்பாவுடைய நிலையில இருந்து பார்த்தா எங்களை இவ்வளவு தூரம் படிக்க வச்சது அப்படின்றது ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்பா ஒரு சாதனையாளரா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு நான் இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், ஆனா என்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நானே திணறேன். ஆச்சரியமா இருக்கும். என்னைக்குமே ஸ்கூல்ல வந்துட்டு ஃபீஸ் வந்து பெண்டிங் இருந்ததே கிடையாது. எப்படி அப்பாவால இது முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப வறுமையான சூழல்ல இருந்தாலும் கூட அப்பா கிட்ட ஒரு ரெண்டு செட்டு சட்டைகள் தான் இருக்கும், ஆடைகள் தான் இருக்கும். நாங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு பணம் பணத்தை வந்து அவர் பெரிய விஷயமா மதிச்சதே கிடையாது. பணம் கொடுத்தால் கூட எனக்கு எதுக்கு பணம் அப்படின்னு சொல்லுவார்.
அந்த மாதிரி மிகச்சிறந்த ஒரு தந்தை வந்து எங்களுக்கு வாய்த்தது அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்தது. இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர்கள் பேராசிரியர் கல்யாணி அவர்கள் எப்போது பேசினாலும், தோழர்கிட்ட நான் எப்ப பேசினாலும் தோழர் கல்விச்சூழல் குறித்து என்கிட்ட பேசுவார். ஒரு அரை மணி நேரமாவது பேசுவாரு. பேசும்பொழுது மாணவர்களோட ஒரு பேராசிரியரா நம்மளுடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும், வகுப்பறையில எப்படி இருக்கணும், மாணவர்களோட நாம எப்படி நடந்துக்கணும், ஒரு இணக்கமான ஒரு உறவை வச்சிருக்கணும், எப்படிப்பட்ட பேராசிரியரா நாம நடந்துக்கணும். அதே நேரத்துல சொல்லுவாரு, அப்பா உங்களுக்கெல்லாம் கல்வி கொடுக்கறதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு தான் தோழர் முடிப்பாங்க. அப்ப ஆஹ் தோழர் எல்லாம் எங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு முன்னோடி. என்னன்னா இந்த வயதிலும் கூட இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு நிறைய இடத்துல பேச கூப்பிட்டாங்க, இல்ல எதனா ஒன்னா ஏதாவது ஒரு காரணம், குழந்தை இருக்கு குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு காரணம் காட்டி ஆஹ் வர முடியாது அப்படின்னு சொல்லிடும். ஆனா இந்த ஒரு வயதிலும் கூட சமூக பணிகளை இன்ன வரைக்கும் ஒடுக்கப்பட்ட எளிய மக்களுக்காக அவர் இன்றைக்கும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அந்த மக்களுக்காக அவர் போராடி கொண்டுதான் இருக்கிறார், குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த இவர்கள் எல்லாம் ஆஹ் என்னுடைய எங்களுடைய ஆஹ் இந்த முன்னோடிகளா எங்களுடைய வாழ்க்கையில நாங்க முன்னோடிகளா ஆஹ் எடுத்துக்கிட்டு ஆஹ் இருந்திருக்கோம். அதெல்லாம் தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமா இருந்திருக்கு. அகர முதல் நகரம் இருவாய் இருக்கக்கூடிய அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.